ஹாய், வணக்கம்மா. இன்னைக்கு நான்வெஜ் பிரியர்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நண்டு கிரேவி பண்ண போகிறோம் பாருங்கள். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கிலோ நண்டு நல்லா மூணு ஈடு க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கிறோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி இஞ்சி பூண்டு போ போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள், சில்லி சில்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய், கடுகு, இது வந்து மிளகு, ஜீரகம், தனியா, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்ச ஒரு மசாலா. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல அடுப்பத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிடுத்து. அதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். எல்லா பொருளுமே நம்ம வந்து ஒரு தோராயமாக தான் போடுறோம். எல்லா பொருளுக்கும் அளவெல்லாம் கிடையாது, நம்ம விருப்பம் தான். ஒரு அதிகமாக செய்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம், கூடவே வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம அதிகமாக செய்கிறோன்னா பொருளுங்களை கூட்டிக்க வேண்டியதான், கம்மியாக செய்கிறோன்னா குறைச்சிக்க வேண்டியதான். இதுதான் சமைக்க ஆரம்பிச்சிட்டா கூட்டுறது குறைக்கிறது நம்ம செய்கிற பொருளோட குவான்டிட்டி தகுந்தது. இப்போ இது கூட கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தோட கல் உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கும். இது வதங்கட்டும். இங்கே பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும், நல்லா கோல்டு கலருக்கு வந்துடணும். இப்போ வந்து நம்ம தக்காளி கொட்டிக்கலாம். தக்காளி போட்டாச்சு. அது கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்பதான் வந்து வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். நிறைய பேர் இருந்தால் சமைக்கிறதெல்லாம் ஒரு வேலையான்னு தோணுங்க. ஆனால் சமைச்சு பாருங்க, சமையல் வந்து ஒரு கலை. அதை நம்ம ரசித்து செஞ்சோம்னா நம்ம எது செஞ்சாலும் நல்லா இருக்கும். கடமைக்காக ஒரு வேலையை செய்யக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்களுக்காக நம்ம செய்யறோம்னு நினச்சி செய்யணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
வதக்கும் போதே பாருங்க எவ்வளோ வாசனை வருது. நான்வெஜ் பிரியர்கள் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் இதெல்லாம் பாயாவே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் இதை சாதத்துக்கு தான் வச்சு சாப்பிட போகிறோம். உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் இப்படி நல்லா ஒன்று சேர வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகா பொடி, தனி மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி ரெண்டுமே சேர்த்துக்கலாம்.
என்னம்மா?
இது கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகட்டும். இந்த பச்சை வாசனை போனதும் நம்ம இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மசாலா நல்லா அந்த வாசனை போட்டுன்னு அதுக்கப்புறம் நண்டு சேர்த்துக்கலாம்.
என்னம்மா? என்னம்மா?
மழை டைமில் பசங்களுக்கு நண்டு ரசமெல்லாம் வச்சு கொடுங்க. சளி பிடிச்சிருக்கும் போது, ஜுரம் அடிக்கும் போது வச்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நண்டு ரசமெல்லாம் வச்சு கொடுங்க. கருவாட்டு ரசம் வச்சு கொடுங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போல்லாம் எல்லாரும் மாடல் உலகமாகி போச்சு. எல்லாம் வெள்ளைக்காரன் சாப்பிட்ற சாப்பாட்டே சாப்பிட்டுங்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் என்ன நம்ம சாப்பிடுவோம், அதை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலா கொஞ்சம் வதங்குறதுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிரட்டி விட்டுருக்குறோம். இப்போ இது கூட வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கறி சம்மந்தப்பட்ட பொருள் செய்யும் போது தான் புதினா சேர்க்கணும். இந்த மாதிரி நண்டுலாம் செய்யும் போது மல்லி மட்டும், மல்லி கருவேப்பிலை மட்டும் போதும். ஏன்னா புதினா சேர்த்தா அந்த கறி குழம்போட ஸ்மெல்லு வரும். அதனால் மல்லி மட்டும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை மட்டும் தான் நான் இப்போ போடுறோம். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா வேகட்டும். நல்லா இது கொதிச்சு கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டும். அப்புறம் நம்ம பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கம்மா, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, கிரேவி. இப்போ வந்து நம்ம இப்போ இந்த மிளகு, சீரகம், சோம்பு, தனியா இதெல்லாம் வறுத்து வச்சுருக்குறோம். இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த பொடி போட்டாச்சு. அப்படியே கலந்து விட்டு மூடி ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இது ஏற்கனவே எல்லாமே வறுத்தது தான். அதனால் இது ரொம்ப நேரம் இது வேகணுன்ற ஒரு இது கிடையாது. அவ்வளோதான். இதை மூடி விட்டுடலாம். மூடி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாம்மா, ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கட்டும், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.